அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, One Nas சேனலுக்குள் உங்கள் அனைவரையும் அன்பாக வரவேற்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான காலத்தின் தேவையான ஒரு காணொலியை இந்த பதிவினூடாக பதிவிடுகின்றேன். அது வேறொன்றுமல்ல, எங்களுடைய இஸ்லாமிய சமூகத்துக்கு பிரதானமான தலைமை அமைப்புகளாக திகழக்கூடிய ஜம்யத்துல் உலமா வக்ஃபு சபைக்கு பிறகு மிகவும் பிரபலமான, சமூகத்தின் பல பொறுப்புகளை சுமந்த, பல சேவைகளையும் செய்த ஒரு பிரதானமான அமைப்பான Zam Zam Foundation பற்றிய சில அதிர்ச்சியுறும் தகவல்களை NKKN என்ற ஒரு சேனலினூடாக பார்க்க நேர்ந்தது. இது சம்பந்தமான முழுமையான தெளிவுகளை பெற்றுக்கொள்ள ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகரான யூசுப் முஃப்தி அவர்கள் ஒருவரோடு கதைத்த ஒரு காணொலியும், அது சம்பந்தமாக அல் சஃபா என்று சொல்லக்கூடிய நாவலப்பிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப பாடசாலையின் அதிபர் கதைத்திருக்கும் அதிர்ச்சி தரும் சில தகவல்களையும் முழுமையான தெளிவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். Zam Zam Foundation என்ற அமைப்புக்கும் அல்லது யூசுப் முஃப்தி என்கின்ற ஒரு கண்ணியமான உலமாவுக்கும் வந்திருக்கின்ற ஒரு பெரும் சவாலாக சமூகத்தில் ஒரு சர்ச்சையாக வந்திருக்கக்கூடிய இன்னொரு விடயம்தான் நாவலப்பிட்டியில் இருக்கக்கூடிய Al Safa Primary School என்கின்ற ஆரம்ப பாடசாலையின் அதிபர் அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதாவது 2017இல் எங்களுடைய பாடசாலையில் வந்து அங்கேயே சில தினங்கள் தங்கி பல வீடியோக்களை மாணவர்களை கொண்டு எடுத்து அதை சமூகத்துக்கு காண்பித்து உங்களுடைய கட்டிட நிர்மாணங்களுக்கு உதவி அளிக்கின்றோம், உங்களுடைய பாடசாலையின் அபிவிருத்திக்காக நாங்கள் உழைக்கின்றோம் என்று இவர்களுடைய வங்கி கணக்குகளை போட்டு வசூலித்தார்கள். ஆனால் இதுவரையும் 8 வருடங்கள் கழிந்தும் எந்த விதமான உதவியும் எங்களுக்கு வரவில்லை. எப்போதும் அதை செய்து தருகிறோம் தருகிறோம் என்று தள்ளி போட்டு கொண்டிருந்தார்கள். இந்த ஏமாற்றத்தை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று அந்த அல்சஃபா ஆரம்ப பாடசாலையின் அதிபரான சகோதரி மர்சானா அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற திடுக்கிடும் தகவல்களை விளங்கிக் கொள்வதற்கு முன்னால் அந்த பாடசாலையின் அபிவிருத்தி சங்கத்தில் இருந்து கொண்டு பல முயற்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய ஃபர்ஹான் ஹாஜி என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரன் யூசுப் முஃப்தி அவர்களோடு தொலைபேசியில் உரையாடிய அந்த காணொலியை முதலாவதாக முன்வைக்கின்றோம்.
ஒரு 2 மினிட்ஸ் டைம் தாங்களே பேசுறதுக்கு, ப்ளீஸ்.
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்த அல்ஷஃபா ஸ்கூல் சப்ஜெக்ட் வந்து பேசணும் சார் உங்களோட. என்னண்டா, நாங்கள் இப்போ கட்டிட்டிக்கிறோம், சரியா?
ஓகே.
அல்ஹம்துலில்லா. அப்போ நீங்கள் அந்த நேரம் வீடியோ ஒன்று கூட வீடியோ ஒண்டிக்கு நீங்கள் காணி எடுத்தாங்க, பில்டிங்கை கட்டி தாரேன்னு சொல்லி, சரியா?
2017ல சொன்னது.
ஆ.
2017ல சொன்னது.
ஓ, அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட பேஜ்ல எல்லாம் போட்டு நீங்கள் சல்லியும் சேர்த்திக்கிறீங்க. அதில் சல்லி போட்டவங்களும் எங்கள்கிட்ட சொல்கிறாங்க.
இல்ல, அப்படி சேர்க்கல. இல்ல, அப்படி ஒண்ணுமே சேர்க்கல.
வல்லாய் பண்ணி சொல்லுங்களே.
இல்ல, ஆக்சுவலா நான் உங்களுக்கு நான் வல்லாய் பண்ணி சொல்றது அவசியம் உங்களுக்கு இல்ல. நீங்க யாரும் தெரியும் எங்களுக்கு.
ஆஜார் இப்போ இப்படித்தானே நீங்கள் சேர்த்து இல்லாட்டி ஆஜார் வல்லாய் பண்ணி சொல்லியிருந்தானே நீங்கள் சேர்த்தலன்னு சொல்லி.
நான் கேட்கற வந்து உங்களுக்கு நான் நீங்க யாரு, நீங்க எவரு,
நான் ஃபர்ஹான் விளம்போட என் அட்ரஸ் என் ஐடென்டி நம்பரை வேணும்னா அனுப்புகிறேன், உங்களுக்கு ஐடென்டி ஃபோட்டோவும் அனுப்புகிறேன்.
நீங்க வாங்க. நீங்க நேரே வாங்க ஆபீஸ், நீங்க ஆபீஸுக்கு வந்து நேரே வாங்க பேசுவோம்.
சரி, அப்போ ஆஃபீஸுக்கு எப்போ வரணும்னு சொல்லுங்களேன், எங்களோட எஸ்டிசி வரும்.
நீங்க ஆபீஸுக்கு வந்து ஆபீஸ்ல ஜம்ஜம் ஆபீஸுக்கு வந்து ஜம்ஜம் ஆபீஸ்ல என்ன செய்யுங்க, ஆபீஸ்ல சம்பந்தப்பட்டார்கள் இருக்கிறாங்க இந்த ப்ராஜெக்டோட.
சரி ஆஜார், உங்களோட நீங்கள் போட்ட வீடியோக்கு உங்களோட கொஞ்சம் பேசணும், எப்போ வரணும், அப்பாயின்மெண்ட் ஒன்று தாங்களே எனக்கு.
ஆயிடு இன்ஷா அல்லாஹ். சரி, ஆபீஸ்ல சொல்றோம், நீங்க ஆபீஸுக்கு பேசுங்க. ஜம்ஜம் ஃபவுண்டேஷன் ஆபீஸ்
ஆஜார் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லியிருந்தானே, இங்கே வாங்க, இப்போ நீங்கள் ஈடு எடுத்துக்கான்னு சொல்லி நாங்கள் வரோம், பிரச்சனை இல்லை, சிம்பிள் லாஜிக்.
நீங்க வாங்க ஆபீஸுக்கு வந்து பேசுங்க, வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
அதைத்தான் ஹாஜார் எப்போ வரணும்னு சொல்லுவாங்க. ஏண்டா நாங்கள் கஷ்டத்துக்கு மத்தியில் செஞ்சு கொண்டு போகிறோம்.
நோம்பு முடிஞ்சு வாங்க, நோம்பு முடிஞ்சு வாங்க,
அப்போ ஹாஜார் நோம்பில் இப்போ 4-5 நாளுக்கு நாங்கள் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஒன்று தாங்களே ஹாஜார்.
நோம்பு முடிஞ்சு நாங்க வெளியே போறோம், நோம்பு முடிஞ்சு வாங்க இன்ஷா அல்லாஹ்.
உங்களோட வேலை தான் பெருசேனா சமுதாயத்துக்குன்னு நீங்கள்
என் வேலை தான் பிரச்சனை, என்ன வேலை பிரச்சனை, என்ன வேலை எனக்கு தெரியும் உங்களுக்கு
ஹாஜார் நீங்கள் அப்போ எங்களுக்கு பப்ளிக்காக நீங்கள் வாய்ஸ் கிளிப் ஒன்று வைங்க, இல்லாட்டி வீடியோ ஒன்று வைங்க, நாங்கள் இதுலேருந்து விட்ரோ ஆகிறோம்னு சொல்லி. சரியா?
நாங்க நீங்க வாங்க, இப்ப பேசுவோம், ஆபீஸ் வாங்க.
எப்போ வரணும்னு சொல்லுங்களே, டேட்டை சொல்லுங்களே.
நோம்பு முடிஞ்சு வாங்க இன்ஷா அல்லாஹ்.
நோம்பு முடிஞ்சு எத்தனாம் தேதி வரணும்?
அது இப்ப நான் கலண்டரை பார்த்தோம் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நீங்க நோம்பு முடிஞ்சு
அப்போ எத்தனை மணிக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணணும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட?
நீங்க இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஆபீஸ் டைம் பேசுங்க, உங்களுக்கு டைம் நோம்பு முடிஞ்சு ஆரம்பிச்சாலும்.
சார் அதுதான் நாளைக்கு எத்தனை மணிக்கு உங்களுக்கு பேசணும்னு சொல்லுங்கள், என்ன டைமை தாங்களே.
கண்ணியத்துக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த உரையாடலை வைத்து எங்களுக்கு இலகுவாக ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது. என்றாலும் யூசுப் முஃப்தி அவர்கள் 2017 நாம் அப்படி சொன்னது உண்மைதான் என்பதை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் அப்படி பணம் வசூலிக்கப்படவில்லை என்பதை நேரடியாகவே அவர் மறுத்தார். யூசுப் முஃப்தியை பற்றி சொல்வதானால் அவர் இந்த சமூகத்துக்கு மிகவும் பல தொண்டுகளை செய்த ஒரு பெரும் உலமா, ஒரு கண்ணியத்துக்குரிய உலமா. அதே நேரத்தில் எங்களுடைய தலைமை பீடகமான ஜம்யத்தில் உலமாவிலும் கூட மிகவும் பொறுப்புகளை சுமந்த ஒரு உலமாவாக திகழ்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட பாரிய சமூக பொறுப்பை சுமந்த ஒருவர் நிச்சயமாக மோசடிகளில் ஈடுபட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கையில் நாம் அதை அணுக வேண்டும். என்றாலும் அவர் பேசிய சில விடயங்களில் அவர் தடுமாறுவது போலையும் தோணுகிறது. அந்த இடத்தில் அந்த சகோதரன் இந்த குறிப்பிட்ட இந்த குற்றச்சாட்டுக்கு அதற்கான ஒரு தகுந்த பதிலை பெற்றுக்கொள்ள அவரை சந்திக்க முனையும் போது அங்கே தொலைபேசி உரையாடல் அவருக்கான ஒரு நேரம் காலத்தை வழங்காமல் அங்கே துண்டிக்கப்படுகிறது. இதற்கான விடைகள் என்ன என்பதை சமூகத்துக்கு இவர் எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் இருக்கிறார். சங்கைக்குரிய ஒரு உலமாவாக, ஒரு மூத்த ஆலிமாக சமூகத்தில் வலம் வரக்கூடிய யூசுப் முஃப்தி அவர்கள் அவர் ஸ்தாபித்த தொண்டு நிறுவனமான Zam Zam Foundation சம்பந்தமான இந்த குழப்ப நிலைமைக்கு அவர் பற்றிய நம்பிக்கை, நாணயம், நேர்மை, உண்மை பற்றிய விஷயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் இருக்கிறார்.
எனவே சமூகத்துக்கு இது சம்பந்தமான தகுந்த விளக்கத்தை, பதிலை அவர் தருகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரம் இந்த ஆரம்ப பாடசாலை Al Safa Primary School அதிபராக கடமையாற்றி வருகின்ற சகோதரி மர்சானா அவர்கள் குறிப்பிடுகின்ற சில திடுக்கிடும் தகவல்களையும் உங்கள் பார்வைக்காக முன்வைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலே ஃபரானாஜி பிரதர் குறிப்பிட்டதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன். நானும் உலமாக்களை மதிக்கிற ஒரு நபர். எங்கள் குடும்பத்தில் எத்தனையோ உலமாக்கள் இருக்கின்றீர்கள். நான் ஒரு அதிபர் என்ற என்னுடைய பதவியில் இருந்தாலும் உங்களுக்கான முழுமையான கண்ணியத்தையும் கௌரவத்தையும் நான் கொடுத்திருக்கிறேன். நான் சபையில் பேச போனாலும் உங்களை தான் முதல் நான் கௌரவிக்கிறது. அது என்ற தன்மை. அதனால் நான் யூசுப் முஃப்தியா நான் முழுமையாக அவரை நான் இன்னும் வரை நான் கௌரவிக்கின்றேன். ஆனால் அவரால் நானும் என்னோட மாணவர்களும் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். என்ன அவங்க ஒரு காணொலியை செய்து எங்களோட பாடசாலையில் வந்து காணொலியை செய்தாங்க. அதில் எனக்கு பிள்ளைகள் பாதிக்கப்பட்ட விதம் இவ்வாறு நோய்வாய்ப்பற்றுகிறது அவங்க கூற சொன்னாங்க. அதை நான் என்னுடைய காணொலியை கூறியதனால் அது இப்பொழுது எங்களுக்கு அது சில விடயங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்குது. மாணவர்களை அவங்க நேரடியாக காணொளி மூலம் எடுத்து உலகிற்கு காட்டி பணம் எடுத்தது வந்து அவங்க முழுமையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டையும் அவங்க சட்ட ரீதியாக அவங்க எங்களுக்கு சொல்லணும். அது வரைக்கும் நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உண்மையை ஃபரானாஜி இல்லாட்டியும் எந்த தொழிலிருந்து இதுக்கான ஒரு விரோதமான ஒரு வாய்ஸ் நோட் என்னால் போட முடியாது என்றாலும் நான் ரிட்டையர் பண்ணினாலும் இதற்கான இதை நான் செய்வேன் தான் இருந்தேன். நான் இது என்றும் சொல்கிறேன், நான் கௌரவிக்கிறேன். ஆனால் நேற்றும் ஒரு காணொலி அவங்க எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டாங்க, அவங்க இல்லை வேறொரு இது. அப்போ சொன்னாங்க, மாணவர்களை நீங்கள் புகைப்படங்களை எங்களுக்கு தரவாட மேடம். ஆனால் இவங்க முதல்ல எங்களை வந்து 2 நாள் எங்களோட ஸ்கூலில் 2-3 நாள் தங்கி நின்று எங்களுக்கு இந்த காணொலி எங்களை புள்ளியில் பாதிச்சது எல்லாம் எடுத்து அக்கௌண்ட் நம்பரும் போட்டு அவங்க சல்லி சேர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தனிப்பட்ட ரீதியில் அவரை நான் கண்டு கதைச்சேன். பிள்ளைகளுக்கு பேக்ஸ் நேரமும் அவருடைய புத்தக வெளியீட்டும் நான் போயிட்டு சொன்னேன். அவ்வளோ உலமாக்களுக்கும் அந்த புத்தக வெளியீட்டை நான் ஒரு 5 நிமிஷம் நான் கேட்டுட்டு போயிட்டு அவருடைய நான் கதைச்சேன். என்ன அவர் கதைச்ச விஷயம் என்ன, முஃப்தி எங்களுக்கு காணி கிடைச்சிருச்சு, ஆனால் இன்ஷா அல்லாஹ் செய்வோன்னு தான் அவர் இது வரைக்கும் என்னட்ட செய்வோம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் கட்டாயம்னு சொல்லிட்டு மறுப்பு அவர் சட்ட ரீதியாக மறுப்பும் எங்களுக்கு அறிவிக்கணும். அது வரைக்கும் நான் ஃபரானாஜிக்கல அவர் பாதிக்கப்பட்ட ரீதியில நான் ஒரு அதிபரும் எங்களுடைய மாணவர்களும் இருக்கிறாங்கன்னு கூறிக்கொள்ளி நான் இந்த கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன். அதை என்ன வாய்ஸ் நோட் போனாலும் பரவாயில்ல, நான் அல் ஷஃபா அதிபர் என்று சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க என்னட்ட இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, அப்ப நான் இதை வாபஸ் வாங்கிக் கொள்றேன். அது வரைக்கும் உண்மைக்கும் இதுக்கு ஒழுங்கான அவர் முடிவு தரலாட்டி நானும் என்னோட காணொலியில நான் கொஞ்சம் யோசிக்கின்றேன். நான் இந்த தொழிலில் இருந்து கொண்டு, நான் அரசாங்க தொழிலில் இருந்து கொண்டு இப்படியான ஒரு இது சட்ட ரீதியாக நான் போக வரும் என்றாலும் பயம் இல்லை. நான் என்றாலும் கூடிய விரைவில் நான் இதுக்கான இதை நான் சொல்லத்தான் இருக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் அதில் பாதிக்கப்பட்டு நாங்கள் சல்லி எடுத்துன்னு சொல்கிறாங்க. எங்களை வெல்ஃபேர் ஆட்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன அதை இது வரைக்கும் நாங்கள் அவங்க எங்களுக்கு தந்த மாதிரி தான் எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கிறாங்க. அதனால உண்மையாக இந்த ஃபர்ஹான் ஹாஜி சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்வேன். அதனால நான் அவர் சொல்றது நான் சொல்றதுக்கு இல்லை, நீங்கள் உங்களை ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எத்தனை தரம் கொழும்புக்கு போயிட்டு இருக்கிறோம், அங்கே எத்தனை முறை சாப்பிட. அப்போ ஒரு நாளும் அவங்க இந்த ப்ரொஜெக்ட் ஏலான்னு சொல்லலை. அப்போ இவங்க அப்போ இப்போ ஏலான்னு சொன்னால் சட்ட ரீதியாக ஒரு கடிதம் மூலமாகவோ அவங்க சும்மா ஃபோனில் சொல்லலாம். அது நாங்கள் ப்ரொஜெக்ட் அவுட்டோ இல்லையோ அவங்க சட்ட ரீதியாக எங்களுக்கு சொல்லணும். அவங்க எங்களுக்கு எப்படி எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசின மாதிரி அதே மாதிரி அவங்க எங்களுக்கு நாங்கள் சல்லி தர மாட்டோம், இந்த ப்ரொஜெக்ட்லேருந்து அவுட்டுன்னு அவங்க சொல்கிறேன்னு ஒரு கடிதம் மூலமாக எங்களுக்கு அறிவிக்கணும். நாங்கள் சல்லி அவர் எடுக்கலன்னும் அதையும் அவர் சொல்லணும். அப்போ நாங்கள் அவர் எத்தனை நான் ஒரு 2 வருஷமாக அவரை சந்திக்க நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஒரு நோம்புன்றாரு, வெளிநாட்டில் இருக்கிறார், அஜின்னு எங்களுக்கு 2 வருஷம் சொன்னார். அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு நான் முழுமையாக இந்த பதிவிடுகிறேன் அதிபர் என்ற ரீதியில். ஆனால் பாதிக்கப்பட்ட ஒரு இது நிலையில நான் இதை பதிவிடுகின்றேன் மிகவும் கவலையுடன். அது உண்மைக்கு இந்த மாணவர்களுக்கு அவங்க கொடுத்த இதுதான் நாங்கள் இது வரைக்கும் இன்று நாங்கள் அவங்க தராட்டி பரவாயில்ல, ஆனால் தரல, இது அவங்க சல்லி எடுக்கல, சட்ட ரீதியாக நாங்கள் அதில் ஒதுங்குறோம்னு அவங்க கடிதம் தரும் வரைக்கும் நானும் இதை தொடர்ந்திருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எனவே கண்ணியத்துக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இது சம்பந்தமான சரியான தெளிவான விடயத்தை யூசுப் முஃப்தி அவர்களும் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய நிர்வாகிகளும் நிச்சயமாக சமூகத்துக்கு பதில் கொடுக்க வேண்டும். மக்களுடைய பணங்களை, ஏழை மாணவர்களை அந்த ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய அந்த பிராண்டை காட்டி, இவர்களுடைய ஏழ்மையை காட்டி, பிள்ளைகளை, மாணவர்களை, மதரசாக்களை காட்டிதான் இவர்கள் பணங்களை அல்லாவுக்காக நன்கொடைகளாக, சதக்காக்களாக, ஜக்காத்தாக வழங்குங்கள் என்று வெளிநாடுகளிலிருந்து கேட்டுக்கொள்கின்றார்கள். அந்த கேட்கப்படக்கூடிய அமானிதமான வார்த்தைகளை அவர்கள் சரிவர அந்த கடமைகளை நிறைவேற்றுகிறார்களா இல்லையா? இது சம்பந்தமாக ஒரு முழுமையான ஒரு தெளிவை இவர்கள் தற்போது மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பாடசாலையினுடைய அதிபர் இன்று சமூக வலைத்தளத்தில் வந்து சொல்லுவது போன்று அந்த பாடசாலையின் அபிவிருத்தி சங்க உறுப்பினரான அந்த ஃபர்ஹான் ஹாஜி அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைப்பது போல 2017 ஜம்ஜம் ஃபவுண்டேஷன் அந்த மாணவர்களுடைய வீடியோக்களை காட்டி பணங்களை வசூலித்தது உண்மையா இல்லையா? அந்த வசூலிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட நன்கொடைகளை வழங்கிய தனவந்தர்கள் இருப்பார்களாயின் இது சம்பந்தமாக உண்மைகளை வெளிக்கொண்டு வருவார்களா இல்லையா? இதை சமூகம் கவனம் கூர்ந்து எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். எனவே இது ரமலானுடைய காலம் என்பதனால் இந்த சர்ச்சைக்குரிய விடயத்தை கண்ணியமான முறையில், யாருடையவும் மானங்கள் பறிபோகாத முறையில், அழகான முறையில், தெளிவான முறையில் உங்களுடைய கருத்துக்களை இது சம்பந்தமாக கமெண்ட் வடிவில் தெரிவியுங்கள். நிச்சயமாக இலங்கையில் உள்ள அனைத்து மீடியாக்களும் இதை சமூகத்துக்கு கொண்டு போய் இதை பேசு பொருளாக்கி ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய பொறுப்புதாரிகளிடமிருந்து இதற்கான தகுந்த பதில்களையும் உண்மைகளையும் அந்த அல்சஃபா பள்ளி மாணவர்களுக்கான நியாயத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே உண்மை சத்தியம் ஜெயிக்கட்டும் என்று கூறிக்கொண்டு பேசியதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் பேசிய விடயங்களில் நல்லதை மட்டுமே எடுத்துக்கொண்டு நன்மையான விஷயங்களை செய்து கொள்வோமாக என்று வேண்டிக் கொண்டவனாக உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தையும் கூறிக்கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நேர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.